கடந்த எபிசோட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் பேசணும். முக்கியமாக அலர்ட் என்ஜிஓ நம்ம சென்னையில் இருக்கு. சென்னையில் அவங்களுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா முதலுதவி. நம்மளுடைய ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் வந்து முதலுதவி அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். முக்கியமாக நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு முன்னாடி நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம அலர்ட் என்ஜிஓல வந்து கார்த்திக் சாரும் பகிர்ந்துக்கிட்டாங்க. இன்னைக்கும் நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். முக்கியமாக நம்ம வந்து ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் நமக்கு வந்து முதலுதவி அப்படிங்கிறது நமக்கு தேவை. எந்த நேரத்தில் எப்படி தேவைப்படும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அதனால பேசிக்காக என்னென்ன தேவை அப்படிங்கிறத நம்ம கார்த்திக் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் sir. Thank you so much for the wonderful ஆப்பர்ச்சுனிட்டிங்க. நம்ம லாஸ்ட் டைமே ஒரு பேசிக் அவேர்னஸ் பத்தி எடுத்துட்டு போயிருந்தோம். இந்த தடவை நம்ம இன்னும் நிறைய, இன்னும் டீப்பா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ், ஏன் ஃபர்ஸ்ட் எய்ட் தேவை, எப்படி அப்படின்றதெல்லாம் கூட பத்தி நம்ம பேசி எடுத்துட்டு போகலாம் சார்.
கண்டிப்பா சார். சார் இப்போ என்னுடைய முதல் கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் நம்ம வந்து இந்த முதலுதவியை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்?
ஒரு நல்ல கேள்விங்க சார். முதலுதவி அப்படின்னு சொல்லும் போதே நிறைய பேரோட மைண்ட்ல என்ன வரும்னா, ஓகே ஹாஸ்பிட்டல் போறதுக்குள்ள ஏதாவது ஒண்ணு பண்ணி கூட்டு போகணும் அப்படின்ற ஒரு ஒரு அதை வந்து ரொம்ப லைட்டான ஒரு விஷயமா பாக்குறாங்க. ஆனா முதலுதவி ரொம்ப ரொம்ப ஒரு டீப்பான ஒரு சப்ஜெக்ட்டுங்க. அதாவது கத்துக்கிறதுக்கு ரொம்ப சுலபமானது, ஆனா அதனுடைய வேல்யூ ரொம்ப அதிகங்க. ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அந்த இடத்துல அது ஒரு வேலையை செய்யும் அப்படின்றதுனால முதலுதவி தானே அப்படின்றது நம்ம நினைக்க கூடாதுங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் முதலுதவி அப்படின்றது ஒரு எமர்ஜென்சில நம்ம பண்ணக்கூடியது. எமர்ஜென்சில நம்ம எப்படி இருப்போங்க? படபடப்பா, குழப்பமா, கூச்சலும் குழப்பமா இருக்கும், என்ன பண்றதுன்னு தெரியாது, ஒரு மாதிரி கலங்கி நின்றுட்டு இருப்போம். ஆனா அந்த இடத்துல நாம தான் கொஞ்சம் அடுத்த ஸ்டெப் என்ன, என்ன பண்ணா இந்த டேமேஜை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றத யோசிச்சு நம்ம பண்ணணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எய்டை வந்து நான் எங்களோட இண்டஸ்ட்ரியில எப்படி சொல்லுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு காமன் சென்ஸுங்க. ஒரு டேமேஜ் நடந்தது, அந்த டேமேஜை நீங்க கியூர் பண்ணணும், அதாவது குணமாக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாதுங்க.
ம்.
அது டாக்டரோட வேலை, அவங்க பார்த்துப்பாங்க. டாக்டர் கிட்ட போற வரைக்கும் டேமேஜ் ஆன பகுதியை ப்ரொடெக்ட் பண்ணி கூட்டு போங்க, மேற்கொண்டு பாதிப்பாகாம அந்த சுச்சுவேஷன் இன்னும் ஒஸ்ட் ஆகாம போகணும்.
ம்.
ஒரு எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஒரு ஈஸியா சொல்லணும் அப்படின்னீங்கன்னா, யாரோ விழுந்துட்டாங்க, அடிபட்டு நல்ல பலமா ரத்தம் போயிட்டே இருக்குங்க. ரத்தம் பரவாயில்ல போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே பண்ணாம அவங்க அப்படியே கூட்டிகிட்டே போறதுனாலயோ, இந்த ரத்த சேதாரத்தை கட்டுப்படுத்தாததுனாலயோ நிறைய உயிர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்குள்ளேயே இறந்து போகுது. ஸோ டாக்டர்ஸ் எல்லாம் கேட்கறது என்னன்னா, பேர் மினிமம் அந்த ரத்த சேதாரத்தை கட்டுப்படுத்தி ஒரு துணியை வச்சு அழுத்தி புடிச்சிட்டு அதை இறுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து இங்க கூட்டிட்டு வந்திருந்தா கூட எங்களுக்கு வந்து ஒரு அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து காப்பாத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும்.
ம்.
ரத்த சேதாரம் அதிகமானதுனால அவரை உயிர் பிழைக்க வைக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்போ ஒண்ணு நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, டாக்டர்ஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஒருத்தரை குணமாக்கணும்னா அதுக்கான தகுந்த வாய்ப்புகள் அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அந்த உடம்பு வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலையில கொண்டு போய் சேர்க்கும் போது அது ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு சினாரியோவா போயிடுது. அதனால நாம பண்ணக்கூடிய இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் நிறைய பேரை வந்து மெடிக்கலி உயிரோடு இருக்க வைக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே அவங்களுக்கு பூரண குணமாக்கத்துக்கு அது உதவி பண்ணுது. அதனால நம்மளுடைய இந்த சின்ன ரோல் ஃபர்ஸ்ட் எய்ட் அப்படின்றது ஒரு உயிரையே காப்பாற்றக்கூடிய அளவுக்கு, ஒரு நபருக்கு எமர்ஜென்சில மறுபடியும் அவர் உயிரை மீட்டு கொடுக்குற அளவுக்கு ஒரு உன்னதமான செயல் அப்படின்றது நீங்க உணரணும்.
கண்டிப்பா சார். சார், இப்ப முதலுதவி அப்படின்னு சொன்ன உடனே எல்லாமே நம்ம பண்ணிடலாம். அந்த இடத்துல வந்து டாக்டர், நான் தான் டாக்டர், நான் தான் நர்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருடைய செயல் அந்த இடத்துல இருக்கும். ஒரு பேசிக்கான முதலுதவி அப்படின்னா, நம்ம எத பண்ணணும்? எத பண்ணக்கூடாது?
அது ரொம்ப நல்ல கேள்விங்க. ஒரு கூட்டத்துல ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அதுல யாரோ ஒருத்தர் வந்து ரொம்ப ஆக்டிவா அந்த சூழ்நிலையை தன்னுடைய பொறுப்புல எடுத்துட்டு வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. அவருக்கு தெரியுதோ தெரியலையோ, ஆனா அந்த நபருடைய உயிரை காப்பாற்றணும்ன்ற ஒரு நல்ல எண்ணத்துல அவர் முன்ன வராரு பாத்தீங்களா. முதல்ல அவருக்கு நம்மளுடைய பாராட்டுக்கள். இந்த மாதிரி முன் வரக்கூடிய பொதுமக்களை தான் வந்து இந்திய அரசாங்கம் குட் சமாரிட்டன் அப்படின்னு சொல்றாங்க. குட் சமாரிட்டன் அப்படின்னா சிறந்த நபர், சிறந்த குடிநபர்.
ம்.
அவரை வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம அவருடைய நேரத்தை செலவிடுறாங்களோ அவங்கள பாராட்டுறதுக்காக இந்த குட் சமாரிட்டன் லா கொண்டு வந்திருக்கு. அவங்கள பாதுகாக்கிறதுக்கும் இந்த லால நிறைய டிப்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க.
ம்.
ஸோ அந்த நபர் இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்கன்னா இன்னும் சூப்பரா வந்து அந்த சுச்சுவேஷனை கண்ட்ரோல் பண்ணி அந்த நபருடைய உயிரை காப்பாற்றலாம். ஒரு 2-3 விஷயம் சொல்றேன், நீங்களே பாருங்க. முதல் கேள்வி, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முதலுதவி அப்படின்றத யோசிச்சு பாத்தீங்கன்னா, தவிச்ச வாய்க்கு தண்ணி.
கண்டிப்பா.
அடிபட்டு கீழே விழுந்துட்டாங்க, மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, யாரோ ஏதோ ஒரு பாதிப்புக்குள்ளாயிட்டாங்க. இமீடியட்டா நம்ம பொதுமக்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அவங்க கிட்ட இருக்க வாட்டர் பாட்டில வாங்கி அவங்களுக்கு கொடுத்து இந்தாங்க தண்ணியை குடிங்க. ஸோ தண்ணி குடிச்சு கொஞ்சம் சாவகாசம் அடைவாங்க, கொஞ்சம் தெளிவாவாங்க அப்படின்றது நம்மளுடைய தாகத்துக்கு தண்ணி கொடுத்தா எப்படி நம்மளுக்கு தெம்பாகுது அந்த மாதிரி நடக்கும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்புங்க.
ம். ம்.
ஆனா மெடிக்கலி அது பண்ணக்கூடாத ஒரு விஷயமா இருக்குங்க. ஒரு நபர் சுயநினைவு இல்லாம மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு, ஒரு நபர் வந்து அரை மயக்கத்துல இருக்காரு, தன் நிலை அறியாம இருக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்காரு அப்படின் போது அந்த ரெண்டு நிலையிலுமே முழுங்கக்கூடிய தன்மை மனிதனுக்கு இல்லைங்க.
ம்.
முழுங்கக்கூடிய தன்மை இல்லாத அந்த நேரத்துல நம்ம தண்ணியை அவங்க வாயில புகுட்டினா அது அவங்களால முழுங்க முடியாது. தண்ணி முழுங்கினாதாங்க வயிற்றுக்கு போகும், முழுங்கலைன்னா அது லங்ஸுக்கு போறதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்குங்க.
ம்.
அதனால வந்து மயக்கத்துல இருக்கவங்களுக்கு நீங்க அவசரப்பட்டு தண்ணி கொடுக்காதீங்க. தண்ணியை லேசா தெளிச்சு எழுப்பலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வந்து அவங்களுடைய தோள்களை தட்டி நீங்க எழுப்புனாவே போதும். கன்னங்கள்லயும் தட்டக்கூடாது, தோள்கள்ல தான் தட்டி சத்தமா கூப்பிடுறதுனாலே ஒருத்தர் வந்து மயக்கத்துல இருக்காரா இல்லையா அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா தண்ணி தெளிக்கிறோம்னு சொல்லிட்டு மீதி தண்ணியை நம்ம கொஞ்சம் அவங்க தலையில ஊத்தி அப்புறமா மீதி தண்ணியை கொஞ்சம் அவங்க வாயில ஊத்தின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு ஒரு டிஸ்கம்ஃபர்டான ஒரு சுச்சுவேஷனுக்கு கொண்டு போயிடுவோம். அதனால வந்து தண்ணி இல்லைனாலுமே கூட நிறைய ஃபர்ஸ்ட் எய்ட் வந்து நம்மளால ப்ரொவைட் பண்ணி ஆக்டிவா அவங்க வந்து பண்ண முடியும். ஸோ நம்பர் 1 இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, அவசர கால நிலையில மெடிக்கல் எமர்ஜென்சில ஒருத்தர் வந்து இருக்காரு அப்படின்னா அவருக்கு அவசரப்பட்டு தண்ணி கொடுக்க வேண்டாம்.
ம்.
அதே நேரத்துல ஒரு நபர் தன் நிலை அறிஞ்சு எனக்கு தாகமா இருக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கிறாருன்னா அவர் சுயநினைவோடு இருக்காரு, தனக்கு என்ன நடக்குதுன்றது புரியுது, அவரால் முழுங்க முடியுன்றதுனால நீங்க அவருக்கு தாராளமா தண்ணியை கொடுக்கலாம்.
ம்.
நான் சொல்றது மயக்கத்துல இருக்கவங்களுக்கு தான் தண்ணியை கொடுக்க கூடாது, அது லங்ஸுக்கு போயிடும். நீங்களே யோசிச்சு பாருங்க, லங்ஸுக்கு தண்ணி போயிட்டா நம்மளால வந்து மூச்சு விட முடியாது இல்லையா, மூச்சு திணறி போயிடும் இல்லைங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால அது நம்ம கொடுக்க கூடாது. மெடிக்கலி இது வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்பர் 2, இன்னொன்னு பண்ணக்கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தூக்கி எறியப்பட்ட நபர் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டு தூரமா போய் விழுந்திருக்காரு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். ஒரு லாரியும் பைக்கும் மோதிக்குது.
ம்.
கண்டிப்பா பைக்ல போறவருக்கு தான் அதிகமான டேமேஜ் ஆயிருக்கும்.
ம்.
அந்த இம்பாக்ட்ல பைக்ல போறவர் பறந்து போய் விழலாம், இல்ல கீழே விழுந்து உருண்டு பறந்து தூரமா போய் விழலாம்.
ம்.
சாய்வான பகுதினா ரொம்ப தூரத்துல போய் விழுந்திருப்பாரு. இப்போ இந்த மாதிரி உடம்பு ஒரு செயலுக்கு உட்படுது, உருண்டு புரண்டு போறதோ இல்ல பறந்து போய் விழுதோ, அப்போ பாடியோட வெயிட் 2-3 மடங்கா கீழே விழும்போது எலும்புகள் உடையறதுக்கு வாய்ப்புகள். ஒரு இடம் இல்ல, 2 இடம் இல்ல, நிறைய இடத்துல உடம்புல வந்து எலும்புகள் உடையலாம். மல்டிபிள் பிராக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த மல்டிபிள் பிராக்சர் கைகள்லயும் கால்கள்லயும் பொதுவா நடக்கும். ஏன்னா அதுதான் ரொம்ப நீளமான ஒரு எலும்பு.
ம்.
இந்த கைகள் கால்களை தாண்டி கழுத்து, அந்த முதுகு தண்டுவடம், இடுப்பு வரைக்கும், ஓகேங்களா, இதை வந்து இன்னொரு லென்த்தான ஒரு போனா நம்ம உடம்புல பார்க்கலாம். இப்போ தலை முதல்ல போய் கீழே விழும்போது கழுத்துலயும் முதுகு தண்டுவடத்துலயும் ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணி அந்த எலும்பு முதுகு தண்டுவட இடுக்கு வழியா அதுக்குள்ள வந்து ஸ்பைனல் கார்டுன்னு ஒரு மூளையோட ஒரு நரம்பு உடம்போட போய் கலக்குது.
ம்.
மூளை சொல்றதை உடம்பு வந்து செயல்படுத்துறதுக்கான ஒரு முக்கியமான கேபிள்.
ம்.
நம்ம 4G 5G எல்லாம் நீங்க டேட்டா எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா, நெட்வொர்க்.
ம்.
அதை விட ரொம்ப ஃபாஸ்டான ஒரு நெட்வொர்க்.
ம்.
மூளை சொல்லும், உடல் உறுப்பு செயல்படுத்திட்டு முடிச்சுட்டேன்ற ஒரு கமெண்ட் திருப்பி மூளைக்கு போகும். பண்ணதை வந்து மறுபடியும் ஒரு கை போயிட்டு இப்படி அரிக்குதுன்னா முடிஞ்சதுன்னு சொன்னோடனே மறுபடியும் கை வெளியில வந்துடும். அந்த இடத்துல நம்மளுக்கு அந்த அரிப்பு நீங்கள் அந்த மாதிரி அந்த கம்யூனிகேஷன் அவ்வளோ ஃபாஸ்டா நம்ம பாடிக்கும் உடல் உறுப்புகளுக்கும் நடக்கும்.
ம். ம்.
இந்த நரம்பு நம்ம தூக்கும் போது, இந்த மாதிரி உருண்டு புரண்டு விழுந்தவங்களை தூக்கும் போது கைகள் கால்களை பிடிச்சிட்டு தூக்குவோம். உடம்போட மொத்த வெயிட்டும் யூ ஷேப்ல இருக்கக்கூடிய அவருடைய முதுகு தண்டு இடத்துல போய் விழும். அப்போ அந்த நரம்பு அழுத்தப்பட்டாலோ, ஏதோ ஒரு எலும்புனால லேசா குத்தப்பட்டாலோ, அவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
ம். ம்.
லேசா அழுத்தாலோ இல்ல லேசா குத்திட்டாலோ அந்த நரம்பு வேலை செய்யாம போயிடும். அவ்வளவு சென்சிட்டிவான ஒரு கேபிள் இருந்தது.
ம்.
அதனால தூக்கி எறியப்பட்ட நபர், இவர் வந்து டிராமா எமர்ஜென்சி விக்டிம்னு சொல்லலாம்.
ம்.
தூக்கி எறியப்பட்டு மல்டிபிள் பிராக்சர் ஆயிட்டு வலிக்குதுன்னு கத்துறாரு, ரத்த சேதாரமா இருக்கு, அந்த அந்த நிகழ்ச்சியை பார்த்தாலே அதிர்ச்சியா இருக்கு. அதுல அந்த நிகழ்ச்சியில பாதிக்கப்பட்ட நபர் ரொம்ப ஷாக்ல இருப்பாரு, மெடிக்கல் ஷாக்ல இருப்பாரு, ஒரு மாதிரி ஒண்ணுமே புரியாம இருப்பாரு.
ம்.
இதெல்லாம் கலந்ததுதான் டிராமா எமர்ஜென்சி.
ம்.
அவர் அவசரப்பட்டு தூக்கி அவர்கிட்ட போயிட்டு உன் பேர் என்ன, குடிச்சிட்டு வந்திருக்கியா, எங்க இருந்து வர அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பண்ணாம கொஞ்சம் அவர் ஆசுவாசப்படுத்தி அவர் எங்க இருக்காரோ அங்கேயே அவர் கொஞ்சம் நேரம் ப்ரொடெக்ட் பண்ணி, எங்கன்னா வலிக்குதுங்களா, ஏன்னா பிராக்சர் ஆனா கூட ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு தான் வலி உணர முடியும்.
கண்டிப்பா.
எங்கன்னா வலிக்குதுங்களா, எங்கெல்லாம் வலிக்குது, ஸோ என்னோட இருந்து அதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அவரை மூவ் பண்ணலாம்.
இல்ல வலிக்குதுன்னு சொல்றாரு, அசைச்சாவே ரொம்ப வலிக்குதுன்னு சொல்றாரு அப்படின்னா அது பிராக்சருக்கான ஒரு அறிகுறி. இப்போ வலி இல்லாம பாத்துக்கோங்க, அவர் அங்கேயே படுக்க வச்சு அவருக்கு சப்போர்ட்லாம் கொடுத்துட்டு ஆம்புலன்ஸை வர வச்சு எல்லா 108 ஆம்புலன்ஸ்லயுமே ஸ்கூப் ஸ்ட்ரக்சர், ஐஸ்கிரீமை ஸ்கூப் பண்ணுவோம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து ரெண்டு பாதியா இருக்கும். அது வந்து அந்த நபரை அப்படியே தூக்கிடும். நபரை தூக்கி ஒரு ஸ்ட்ரக்சர்ல படுக்க வைக்காம ஸ்ட்ரக்சரே ஒரு நபரை தூக்கக்கூடிய ஒரு அந்த அமைப்புக்கு பேர் தான் ஸ்கூப் ஸ்ட்ரக்சர். அதை வச்சு அவங்கள வந்து நம்ம தூக்கணும். இதுக்கு ஆம்புலன்ஸை நம்ம ஸ்பாட்டுக்கு வர வைக்கணும். இந்த மாதிரி பண்றதுனால நிறைய பேருக்கு முதுகு தண்டுவட பாதிப்பு ஏற்படாம பண்ணிடலாம். நம்ம அவசரப்பட்டு தூக்குறோம் பாத்தீங்கன்னா ஒரு 2 செகண்ட் இல்ல ஒரு 5 செகண்ட், அந்த 5 செகண்ட்ல தான் அவங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டு வாழ்நாள் முழுக்க கழுத்துக்கு கீழே உடல் உறுப்புகள் வேலை செய்யாம பேரலைஸ்ட் ஆயிட்டு வீல் சேர்லயே கழிக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். அது ரொம்ப கொடூரமானதுங்க.
கண்டிப்பா.
ஸோ கொஞ்சம் யோசிச்சு பண்ணலாமா வேணாமான்றது ஒரு 2 தடவை யோசிச்சு அதுக்கப்புறமா நீங்க முடிவு எடுக்கணும் இந்த மாதிரி விஷயத்துல. இந்த ரெண்டும் நம்ம அவசரப்பட்டு பண்ணிட்டு இருக்கக்கூடிய சில விஷயங்கள், டக்குன்னு தூக்குறது, டக்குன்னு தண்ணி கொடுக்கறது, இதை கொஞ்சம் யோசிச்சு நீங்க பண்றது ஒரு நல்ல ரிசல்ட் எப்பவுமே கொடுக்கும். ஸோ இது ரெண்டும் நம்ம பண்ணிட்டு இருந்தது பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார். முக்கியமான ஒரு விஷயம் இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ணீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஏதோ எல்லா இடங்கள்லயும் நம்ம பார்க்குறோம். ஏதோ ஒரு பைக்ல ஆக்சிடென்ட் ஆயிட்டாலும் சரி, ஏதோ மயக்கம் விழுந்துட்டாலும் சரி, தண்ணி தான் முதல்ல. மயக்கம் வந்துச்சிட்டாங்கன்னா தண்ணி தெளிப்பாங்க, இல்லை தண்ணி குடிப்பாங்க. அதே மாதிரி பைக்ல விழுந்துட்டாலும் உடனே தூக்கி எங்கேயாவது பக்கத்துல வைக்கிறதோ, ஸோ அந்த மாதிரி சமயங்கள்ல நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க. இதை விட ஒரு முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இன்னைக்கு உங்க அலர்ட் என்ஜிஓல கூட நீங்க வந்து கிராம்வாணி அப்படிங்கிற ஒரு நெட்வொர்க் கூட நீங்க இணைஞ்சிருக்கீங்க. ஸோ அந்த கிராம்வாணி பத்தி கொஞ்சம் நீங்க சொன்னீங்கன்னா கேட்டுட்டு இருக்க மக்களும் கூட அந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு வந்து கால் பண்ணி ஃபியூச்சர்ல பேசலாம். அவங்களுக்கும் இந்த எமர்ஜென்சி பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க.
கண்டிப்பாங்க. இந்த சிஸ்டமுக்கு பேர் வந்து alert cellphone radio. Alert cellphone radio அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய மக்களுக்கு வந்து இன்னமும் இப்போ நம்ம பேரண்ட்ஸ் எடுத்துக்கோங்க, நம்ம கிராண்ட் பேரண்ட்ஸ் எடுத்துக்கோங்க, இப்பதான் கொஞ்சம் பேருக்கு ஸ்மார்ட் போன் அவங்க கைக்கே போயிருக்கு. எல்லாரும் வந்து ரொம்ப ப்ரிஃபர் பண்றது வந்து பட்டன் போன், ஈஸியா இருக்கும் டயல் பண்றதுக்கு, பேசுறதுக்கு அவங்களுக்கு அது ரொம்ப சுலபமா இருக்கு. அதனால அந்த போன் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜில நாம வந்து யூடியூப்ல பேசிக்கிறோம், இந்த மாதிரி கிளாரிபிகேஷன்ஸ் கொடுத்துக்கிறோம். இது பயன்படுத்த தெரியாதவங்களும் ஒரு மனிதர்கள் தான். அவங்களுக்கும் எமர்ஜென்சி நடக்கும், அவங்களுக்கு தெரிந்தவங்களுக்கும் ஒரு எமர்ஜென்சி நடக்கும். அப்போ அவங்க ப்ரிப்பேர்டா இருந்தா தான் அவங்கள காப்பாற்ற முடியும். ஸோ அந்த மாதிரி நபர்களை போய் ரீச் ஆகிறதுக்கும் அவங்களுக்கு நாலேஜை புகுட்டுறதுக்குமாக உருவாக்கப்பட்டது தான் இந்த அலர்ட் செல்போன் ரேடியோ.
கண்டிப்பா.
இது வந்து ஒரு IVR system மூலியமா ஒர்க் ஆகுது.
ம். ம்.
நீங்க ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா போதும், நாங்க சொல்ற நம்பருக்கு நீங்க வந்து தாராளமா அந்த அந்த நம்பருக்கு வந்து நீங்க மிஸ்டு கால் மட்டும் கொடுங்க. அதை அப்சர்வ் பண்ணிட்டு நாங்க மாசம் மாசம் ஒரு டாபிக் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்போம். அந்த டாபிக் அதுவே கால் பண்ணி உங்களுக்கு சொல்லும். நீங்க ரிஜிஸ்டர் பண்ண அந்த நம்பர்ல இருந்தே உங்களுக்கு கால் வரும்.
ம்.
கால் வரும்போது நீங்க ஒரு 1ல இருந்து 2 நிமிஷம், அதிகபட்சம் 3 நிமிஷம் நீங்க அந்த போன்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு கலந்துரையாடல். இப்ப நானும் சாரும் எப்படி பேசி நம்ம வந்து உங்களுக்கு புரிய வச்சுட்டு இருக்கோம், அந்த மாதிரி ஒரு கலந்துரையாடல் மூலியமா நம்மளுக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் ரிலேட்டடான ஒரு அவேர்னஸ் வந்து நம்மளுக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஸோ இதனால வந்து நம்ம தனியா இருக்கக்கூடிய நம்ம பேரண்ட்ஸ்க்கும் ஒரு அவேர்னஸ் கொடுத்த மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் வந்து ஒரு அவங்களே எம்பவர் பண்ண மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ நீங்க உங்களுக்கு அந்த நம்பரை நாங்க உங்களுக்கு கீழே ஸ்க்ரீன்ல டிஸ்பிளே பண்றோம், நீங்க அதை பார்த்து நீங்க கொடுக்கலாம். இல்ல நீங்க டயல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கூட இந்த நம்பர் வந்து 9582044666 இந்த நம்பருக்கு நீங்க டயல் பண்ணாவே போதும். அது ஆட்டோமேட்டிக்கா கட் ஆயிட்டு உங்களோட நம்பரை சேவ் பண்ணிக்கும். அதுக்கப்புறமா உங்களுக்கு மாசம் மாசம் கால் வரும், நீங்க அது மூலியமா கேட்டுக்கலாம். அதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னா கூட நீங்க அதுலயே உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. நம்பர் 1 எழுதி உங்க சந்தேகத்தை தெரிவிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தேகத்துக்கான பதில் உங்களுக்கு திருப்பி அனுப்புவாங்க. அதை நீங்க வாட்ஸ்அப் மூலியமா கூட மத்தவங்களுக்கு எல்லாம் கூட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். உங்க சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கூட நீங்க ஷேர் பண்ணி எல்லாருக்கும் தெரியப்படுத்தலாம். இது வந்து ஒரு எல்டர்லி பீப்புள், அப்புறம் நம்ம மக்கள் ஸ்மார்ட் போன் யூஸ் பண்ணக்கூட முடியாத சில மக்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்கீம் அலர்ட் செல்போன் ரேடியோ.
கண்டிப்பா சார். இது ஒரு முக்கியமா எல்லா இடங்களுக்கும் இந்த அலர்ட் செல்போன் ரேடியோ வந்து போய் சேரணும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா எல்லா வீடுகளுக்கும் எமர்ஜென்சி எப்போ வரும் அப்படின்னு தெரியாது. முதலுதவி எப்போ எந்த நேரத்துல தேவைப்படும் அப்படின்னு தெரியாது. ஸோ முதலுதவியை பத்தி நம்ம கண்டிப்பா ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையும் கூட. ஏன்னா இன்னைக்கு டெக்னாலஜி அப்படிங்கிறது நிறைய வளர்ந்துருச்சு. எல்லாத்து கையிலையும் மொபைல் ஃபோன் வந்து இருக்கு. ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம இந்த எமர்ஜென்சி பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நன்றி சார். நீங்க உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் எங்களுடைய நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் நம்ம பகிர்ந்துக்கிட்டோம். வரக்கூடிய நாட்கள்லையும் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேச இருக்கிறோம். முக்கியமா நீலகிரியில நிறைய நமக்கு வந்து லேண்ட்ஸ்லைடு எல்லாம் நடக்குது. அந்த லேண்ட்ஸ்லைடு நேரங்கள்ல என்ன பண்ணணும், மழை அடிச்சது அப்படின்னா என்ன பண்ணணும், so orange alert, red alert எல்லாம் நம்ம வானிலை அறிக்கை மூலியமாக கொடுக்குறாங்க. அந்த மாதிரி சமயங்கள்ல நம்ம எப்படி பாதுகாப்பாக நம்மளை நம்ம பாதுகாப்பு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நிறைய விஷயத்தை பேச இருக்கிறோம். ஸோ உங்களுடைய கேள்விகளையும் கேட்டுட்டு இருக்க நேயர்களும் பார்த்துட்டு இருக்க நேயர்களும் உங்களுடைய கேள்விகளையும் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க போட்டீங்கன்னா அந்த கேள்விக்கு தகுந்த மாதிரி சாரும் வந்து அலர்ட் என்ஜிஓல இருந்து நிறைய விஷயங்கள் நிறைய மாவட்டங்களுக்கு நிறைய ஸ்கூல்ஸ் காலேஜுக்கெல்லாம் போய் அவங்களும் விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இந்த காணொலி மூலியமாகவும் கூட நிறைய நம்ம நேயர்களுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. உங்களுடைய கருத்துக்களையும் தவறாம பகிர்ந்துக்குங்க. ஸோ ரொம்ப நன்றி சார், இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பகிர்ந்துக்கமைக்கு.
ரொம்ப நன்றிங்க சார். Thank you.